என்னையோ காட்டதோ பரம்பரையாக காத்தா என் மண்டபா சக்தி வேலா வணங்குவது எனக்கு முருகா.
அம்மா ஐயா வந்து காரம் பாடணும் பாடணும்.
அம்மா எங்கள் அன்னையை எத்தனைக்காரம்மா. ஓடி கண்டபடி ஐயா ராஜேஷ் அன்னைய மாதா தாயனை கடியோட கிருவசையம்மா. அம்மா எங்கள் அன்னையை எத்தனைக்காரம்மா.
ஆமாடி அம்மா.
அண்ணையாலே தாயே நீ அடியோட கிருவசையம்மா அண்ணையே.
அப்படி அப்படி
அப்படி வாரும் அம்மா இந்த வேலை
டே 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 சத்தம் போடுறது இல்ல, சத்தம் கூட போடுறது இல்ல.
ஓட்டா கண்டபடி தாயே நீ எத்தனையே அம்மா காரும் அம்மா.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
அம்மம்மா, இருந்தாலும் நேரம் ஆகிவிட்டது.
சரி அம்மா, போனால் போகட்டும். சரி, ஆமா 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 சாமி, இருந்தாலும் இருக்கட்டும்.
இருந்தாலும் இந்த சீராத்திருக்குரிய தேவி சபை முன்பதாக நம்ம உயிரிலும் மேன்மையான அனைத்து நல்ல உள்ளங்களும் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மையா, பெற்றால் மட்டும் குழந்தை இல்லை, பிராத விட்டாலும் நம்மளுடைய குழந்தைகள் என்று பாவித்து அருமை தாய்மார்களும் தந்தைமார்களும் குழந்தை செல்வங்களும் என் உயிரிலும் மேன்மையான அருமை அண்ணனா விளங்கக்கூடிய இன்னும் தேங்காய் வியாபாரியை விளங்கக்கூடிய அவர் பேர் என்ன?
முன்பதாக மேன்மையான நல்ல உள்ளங்களும் கோடி நன்மை இல்லம்மா பாவித்து சரி, ஆமா விலகக்கூடிய ஓஹோ அண்ணாமலை அண்ணன் அவர்களும் 10 மணிலேருந்து வாங்கி தின்னுட்டு இருக்கிற எனக்கு தெரியாதா? பேரு மனப்பாடமே ஆகி போச்சே.
என்ன அவருடைய சொத்துல இருந்த நம்மளுக்காக அஞ்சு தேசாதிபதி குடவளாகி கரமகாராஜனை போல ஒரு 100 ரூபாய் வாரி வழங்கியிருக்கா.
நம்மளுக்காக கர்ணனை போல உண்மைதான்.
அருமை தாயா விளங்கக்கூடிய பெற்ற தாய்க்கு உற்ற தாயாக பாவித்து அன்னலட்சுமி தனலட்சுமி மாங்கனியில் பிறந்த மகாலட்சுமி அருமை அம்மா எப்ப தங்காவேசம் வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு காத்திருந்து
ஆமா, சரி, ஆமா,
குடலு
பூரா குடலு பண்ணு.
குடலு பண்ணு காசு எல்லாமே வரிக்கு பல விதமா.
5 மணி வேற வேஷத்துக்கு குடல் மாலை போடுறேன்னா 10 மணிலேருந்து அடி வாங்கி சாவர எனக்கு ஒன்று போட்டியா?
ஏ காலையில் போடுவாங்க உனக்கு.
ஏன் அப்புறம் இந்த நாட்டுல கொரோனா வராது?
அம்மா இன்னும் அனைத்து தாய்மார்களும் உண்மைதான்.
சரி, நமது நல்ல உள்ளங்கள் அனைவரும் சரி,
நம்ம வேடவெட்டிக்கு சேர்ந்த ஏரிக்கரைக்கு சேர்ந்த அருமை தாய்மார்களும் அவரவருடைய சொத்துல இருந்து நம்மளுக்காக வாரி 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 கொடுத்திருக்கா.
மார்களும் சரி கொடுத்திருக்கிறார்.
இன்னும் அவருடைய குடும்பத்திலையும் நம்ம நாணயத்தை பணியற்று பாராமல் இரவற்று பாராமல் நம்ம நாணயத்தை கண்டுகளிக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுடைய குடும்பமும் இன்னும் எந்த முகம் போனாலும் தங்க முகமாக்கி நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வம் சென்றடமெல்லாம் சிறப்பாக வாழ வேண்டும் என்று இந்த அயலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி
குடும்பத்திலையும் ஆமா குடும்பங்களும் ஆமா இருந்து செல்வம் என்று நாயகன் அண்ணாமலை வேண்டிக் கொள்கிறோம்.
அன்னமார சுவாமி வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.
நெருப்பு நெருப்பா இருக்கு இனிமே தான்.
சரி கண்ணு.
இதுக்கு மேல எப்படி இருந்தீங்களே தெரியல. இதுக்கு மேல கூத்து முடிகிற வரைக்கும் நெருப்பு மேல நிக்கிற அப்படி நிக்கிறோம்.
ஏன் இதுக்கு மேல மட்டும் என்ன?
பின்ன இப்ப என்னென்ன பின்ன இப்ப பாருங்களேன் என்னென்ன பண்றேன்னு இப்ப நானு மேல படுதாக மேல இருந்து குதிக்கலாம்னு இருக்குது இந்த பிள்ளை பார்த்த உடனே எனக்கு.
என்ன
என்ன சொல்ற?
ஏ பைபாஸ் ரோடுக்கு போடா.
சரி அம்மா,
அதனால
இந்த நாடகத்திலே நீங்கள் யாரு, உங்களுடைய பெயர் என்ன, எதை முன்னிட்டு சபைக்கு வந்திருக்கிறீங்க, ஒன்றொன்றா சொல்லுங்க.
சொல்றேன்.
அம்மா நான் பத்தினியா அம்மா உட்டாதையா அம்மா உட்டாதையா உட்டாதையா அம்மா படுது படா அம்மா தங்காயம்மா
அப்படி
அம்மா தாமரையா அம்மா தவத்தில் வந்த அம்மா தவத்தில் வந்த அம்மா தவத்தில் வந்த அம்மா தவத்தினாலே அம்மா நானே காடி அம்மா தங்கமணி அம்மா தங்காயாடி அம்மா தங்காயாடி அம்மா பத்தினியா அம்மா நான் விட்டதையா விட்டாதையா அம்மா விட்டாதையா விட்டாதையா அம்மா படுது பட அம்மா நான் தங்கமணி அந்த தவறியா தவத்தில் வந்த தவத்தால் வந்த அரிகாடி நல்லா தங்கோ நல்லா தங்கோ அந்த தவறியா மரத்தினால மரத்தினால இந்த பத்தினிய உமையவள உமையவள
அம்மம்மா.
அம்மம்மா.
அம்மா.
உத்தமி பத்தினி ஒரு சொல்லு வாசகி.
பத்தினி. ஒரு சொல் வாசகி.
உண்மைதான். அந்த தாமரையால் வரத்தினால் பிறந்த
ஓ, தாமரையினால் வரத்தினால் பிறந்து.
உண்மைதான். என்னுடைய பேரோ அருக்காணி நல்ல தங்கம் என்று சொல்லலாம்.
உங்களுடைய பெயரு அம்மா, அருக்காணி நலத்தங்கம் உங்களுடைய பெயராக இருந்தாலும் இந்த அருக்காணி நலத்தங்கத்தை பெற்றெடுத்த தாய் தந்தைகள் யாரம்மா?
உண்மைதான். அம்மம்மா,
அம்மா
அரைக்காணி தங்கத்தை நான் பெற்றெடுத்து அடியே 10 மாதம் 300 நாள் அங்கத்திலே சுமந்து வாடாத பயிர் மட்டுமில்லாத சுமை என்று என்னை பெற்று வளர்த்தி வாரும் செய்த என்னுடைய தாயும் தந்தையும்.
இயற்றெடுத்து அம்மா சுமையாக ஆமா அந்த தெய்வங்கள் யாரம்மா?
அம்மா, என்னுடைய தந்தையாருடைய பேரோ ஒரு என்னுடைய தந்தையாருடைய பேரு உன்னடையா கவுண்டர் என்று சொல்லலாம்.
அம்மா. ஓ, தந்தை பெயரோ குன்னடையா கவுண்டர்.
உண்மைதான்.
உங்களுடைய தாயாரம்மா
என்னை ஈன்றெடுத்து என்னுடைய தாய், என்னுடைய தெய்வம் தாமரை என்று சொல்லலாம்.
யாரம்மா? தெய்வம்
என்னுடைய தாய்.
ஓ, தாயோ தாமரை பத்தினி.
உண்மைதான்.
அப்படி தாய் தந்தை இருவருக்கும் பிறந்து அம்மா சரி
இருவருக்கு நான் மகளாக பிறந்து அம்மா சில காலம் நாங்க வாழ்ந்திருக்கும் போது பங்காளுடைய கொடுமையால உண்மைதான் வெள்ளமண்டல காட்டிலே என்னுடைய தாயும் தந்தையும் என்னுடைய பங்காளிகள் எல்லாம் அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து என்னுடைய தாயும் தந்தையும் வதம் செய்தார்.
வாழ்ந்திருக்கும் பொழுது ஓ கொடுமையினாலே சரி சரி சேர்ந்து ஓ, யார் உங்கள் தாய் தந்தைகளை?
உண்மைதான்.
சரி.
அந்த வதம் செய்யும் போது அம்மா நிலவரையில் என்று சொல்லக்கூடிய அந்த நிலவரையில் பேர்த்து உண்மைதான்.
அம்மா ஓ, நிலவரைய பேத்து
அப்போதுதான் இரண்டு பொன்னரும் சங்கரும் எனக்கு உடல் பிறந்தவர்கள் பிறந்தரடி அம்மா.
சரி சரி.
அதனால் வருகிறோம் நான் பிறந்த நாள் முதலா இருந்து என்னுடைய தாய் தந்தை தான் நான் பார்த்ததை உண்டா தவிர எனக்கு உடன் பிறந்தவர்கள் நான் இது நாள் வரையிலும் பார்த்ததில்லை என்று சொல்லி அந்த பொன்னரும் என்னுடைய சங்கரும் என்னுடைய அண்ணமார்களே இவர்தான் என்று சொல்லி அப்போதுதான் எனக்கு தெரிந்தது.
தவறை ஓஹோ ஓஹோ. ஓ, அந்த நிலவரைய பேத்து வரும்போது தான் அண்ணன் தம்பிங்க இவங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க.
உண்மைதான். அம்மா, அந்த பங்காளிகள் எல்லாம் வதம் செய்து அம்மா என்னுடைய தாயும் தந்தையுடைய வார்த்தையால நாங்க மூவரும் வாழ்ந்து வரும்போது அம்மா பொன்னரும் சங்கரமே எனக்கு உடன் பிறந்த அண்ணமார்களாக இருந்தாலும் உடன் பிறாத சகோதரனா நினைத்து என்னுடைய அண்ணனா என்னுடைய அண்ணன் வையமல சாம்புவன்.
சரி. செய்து ஆமாம்மா. சரி வாழ்ந்து வரும்போது இருந்தாலும் ஓஹோ யாரு? ஓ, சாம்புவன்.
உண்மைதான்.
சரி.
உடன் பிறந்த அண்ணன் போல ஒரு ரத்தத்துல கூடி கலந்தது போல கண்ணல பட்டா கரையுமா பிரிவுல பட்டா.
போலே. ஓஹோ
பிரியம் என்று சொல்லி மூவர்களும் என்னை பாதுகாத்து வளர்த்து வந்தார்.
ஓ, ஒன்று சேர்ந்து.
உண்மைதான்.
சரி.
சில காலமானது என்னுடைய தாயும் தந்தையும் அம்மா என்னுடைய தாய் தந்தை விட்டு எங்களை மடிந்து விட்டாரடி அம்மா.
ஆமாம்மா. அம்மா
என்னுடைய தாய் தந்தை மடிந்த பிறகு அம்மா தாயும் தந்தையும் மடிந்து விட்டார் என்று சொல்லி நம்மளுடைய தங்கைக்கு தெரியக்கூடாது என்று சொல்லி என்னுடைய அண்ணனாப்பட்ட பொன்னரும் சங்கரும் வையமல சாம்பவம் மூவரும் என்னிடத்துல அது மர்மமாவே இருக்கட்டும் என்று சொல்லி என்னுடைய தாய் மடிந்தது இது நாள் வரையிலும் என்னிடத்துல சொல்லவில்லை,
பிறகு ஆமாம்மா. சொல்லி சங்கரும் சாம்பவனும் ஓஹோ. ஓ, அப்பா அம்மா மாண்டு மடிந்தது உங்களுக்கு தெரியவே தெரியாது.
தெரியவே தெரியாது.
சரி.
அதனால் தங்கையுடைய கண்ணுல கண்ணு தண்ணி வந்தா நம்மளுடைய மனசு பொறுத்துக்க முடியாது என்று சொல்லி என்னுடைய அண்ணனும் பொன்னரும் சங்கரும் அந்த வையமல சாம்பு என்ன வாடாத திருமுகமாய் இருக்கணும் என்று சொல்லி பொன்னந்தூர் மாலையில பொன்னந்தூர் மாலையில பொண்ணு ஊஞ்சல் கட்டி பொண்ணு ஒரு நேரம் பூ ஒரு நேரம்.
தாங்காதுன்னு சொல்லி சரி. மாளிகையிலே பொண்ணு ஊஞ்சல் கட்டி பொண்ணு ஒரு நேரம் பூ ஒரு நேரம்.
உண்மைதான். என்னுடைய பக்கத்துல 1000 தாதிமார்கள் எனக்கு பட சூழ.
ஓ, 1000 தாதிமார்கள்.
உண்மைதான். அப்படி பொன்னந்தூர் மாலையில பட்டூர் கோட்டை.
சரி. பட்டூர் கோட்டை.
உண்மைதானடி. அந்த பொண்ணு ஊஞ்சல்ல நான் ஆடி இருக்கும் போது அப்போது என்னுடைய அண்ணன்மார்கள் வேட்டையாடி வந்தார். அம்மா என்ன வாடாத திருமுகம் இன்றைய தினத்திலே உன்னுடைய முகம் வாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன என்று கேட்டார்.
அம்மா ஓஹோ. ஓ, என்னைக்கு இல்லாத மூஞ்சி என்னைக்குன்னா சோந்தா பிடிக்குது.
அப்படி என்று கேட்டார். அண்ணமாரிலேயே சொல்லாத வார்த்தைய அவங்களிடத்துல நாமளும் சொல்லக்கூடாது என்று சொல்லி அப்போது என்னுடைய தாய் தந்தை மடிந்தது அவங்களிடத்திலே நான் மறைத்து விட்டேன்.
வார்த்தையை சொல்லி ஓ, நீங்களும் அண்ணங்கிட்ட சொல்லல.
உண்மைதான்.
சரி.
அப்போது உன்னுடைய முகவாட்டமாக இருக்கிறது காரணம் என்ன என்று கேட்டார். அப்போது நான் கேட்டேன், அண்ணா அழகா எனக்கு விளையாடுவதற்கு இந்த பொன்னந்தூர் மாலையில இந்த பொண்ணு ஊஞ்சல எனக்கு அழகான 5 பஞ்சவர்ண புரவி எனக்கு வேணும் என்று கேட்டேன்.
எப்படி? வெளியேறுவதற்கு ஓஹோ. ஓ, அழகான பஞ்சவர்ண.
உண்மைதான். அந்த கிளி கேட்டேன். கிளி கேட்ட உடனே என்னுடைய அண்ணமார்கள் கேட்ட வார்த்தைக்கு தவறாமல் என்னுடைய அண்ணமார்கள் அந்த கிளியை கொண்டு வந்து என்னிடத்தில் ஒப்படைத்தார்.
சரி. தவறாமை. ஓ, 5 பஞ்சவர்ண புறவைய கிளியே உங்ககிட்ட கொடுத்தாங்க.
கிளியை கொண்டு வந்து கொடுத்தார். உண்மைதான்.
சரி.
அம்மா அந்த கிளியை வைத்து இந்த பொன்னந்தூர் மாலையில இந்த பட்டூர் கோட்டையில நான் விளையாடிட்டு இருக்கேன்.
சரி. ஓ, இந்த பொண்ணு ஊஞ்சல கிளியை வச்சு விளையாண்டு இருக்கிறீங்க.
உண்மைதான்.
சரி.
இருந்தாலும் என்னுடைய அண்ணமார்களே எப்ப வருவார் வருவார் என்று நான் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன்.
இருந்தாலும் ஆமா. ஓ, அண்ணனை பார்க்கலாம் என்று.
உண்மைதான்.
சரி.
இருந்தாலும் அன்னைமார்களை பார்ப்போமா?
ஆமா, பார்க்கலாமா?
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.